வணக்கம், நான் நிரோஷன். இப்போ இதில் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து வரகு பயிர் செய்கை நடந்த இடத்துல வந்து அறுவடை நடந்து கொண்டிருக்குது. முக்கியமாக அறுவடை வந்து முழுக்க முழுக்க இயந்திரத்தால் நடந்து கொண்டிருக்குது. நெல் அறுவடை செய்கிற இயந்திரத்தினாலே வந்து அதில் சிறிய மாற்றங்களை கொண்டு வருவதன் மூலம் இந்த வரகு வந்து அறுவடை செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ பெரிய அளவில் வந்து இந்த வரகு அறுவடை செய்திருக்கிறோம். அதில் டிராக்டரில் பார்த்த மூடையில் பார்த்துருந்தாலும் தெரியும், கிட்டத்தட்ட ஓரளவு ஒரு டேங்க் ஃபுல்லாக அறுவடை செய்து முடிஞ்சு அதை கொட்டி போட்டு இப்போ அடுத்த டேங்க் வந்து அறுவடை செய்து கொண்டிருக்கிறோம். உண்மையாகவே விறகு அறுவடை செய்யணுன்றதுக்கு வந்து, அதாவது விவசாயம் செய்கிறதுக்கு வந்து அவ்வளோ பெரிய வளமான மண்ணோ நீரோ தேவையில்லை. இயற்கையில் கிடைக்கிற மழை நீரை நம்பி வடிவா இலகுவாக செய்யலாம். இதில் ஊர்ற சிறுவனை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஒன்பது பத்தாம் வய அதாவது ஒன்பது பத்து ஆண்டாக படித்து கொண்டிருக்கார். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினஞ்சு பதினாறு வயசு இருக்கும். நல்ல துல்லியமாக ஓடிக்கொண்டிருக்கிறார். இந்த இளைஞர்களும் சிறுவர்களும் வந்து இந்த விவசாயத்தில், அதாவது சிறுதானிய விவசாயத்தில் மிக ஆர்வம் காட்டி கொண்டிருக்காங்க. அவ்வளோ லாபகரமான பயிராகவும் இருக்குது. இந்த சிறுதானியம் ஒட்டு மொத்தத்தில் மண்ணின் வளத்தையும் அதே நேரம் செய்கிற விவசாயிகளுக்கு வந்து நல்ல பலனையும், அதாவது வருமானத்தை மீட்டித் தரக்கூடிய ஒன்றாக இருக்குது. அதனால இன்றைக்கு நிறைய விவசாயிகள் வந்து இதை ஒரு விருப்பமான ஒரு தொழிலாக வந்து எடுத்து செய்கிறாங்க சிறுதானியத்தை. சிறுதானியம் அதுக்கு செய்கிறதுக்கு வந்து எந்த இடுபொருளோ எந்த அதிகளவான செலவோ இருக்காது. ஈஸியாக வரக்கூடியது, சரியான செலவு வந்து குறைவு, அதிக லாபத்தை தர்ற ஒரு பயிராக இருக்கிறதுனால, மண்ணையும் வளப்படுத்துறதுனால மக்கள் இன்றைக்கு வந்து விவசாயிகள் வந்து கடும் விருப்பத்தோடு செய்து கொண்டிருக்கிறாங்க. இது சம்பந்தமான ஆலோசனைகள் தேவையெண்டா எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.